بسم الله الرحمن الرحيم.
ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ALLAH வின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல ALLAH வின் நல்லடியார்களே, ALLAH சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமூகத்திற்கு நேர் வழிகாட்டியாக இந்த திருமறை QURAN ஐ நமக்கு தந்தருளியுள்ளான். இந்த திருமறை QURAN உலகத்திலே வாழ்ந்து மறைந்து சென்ற பல நபர்களுக்கு நேர்வழியை காட்டியிருக்கின்றது. சில நபர்கள் இந்த QURAN ஐ படித்திருந்தும் வழிதவறி செல்லக்கூடியவர்களையும் நாம் பார்க்க முடிகின்றது. இந்த QURAN ஐ பற்றிய எந்த அறிவும் இல்லாமல் வழிகேட்டிலேயே மரணித்தவர்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ALLAH சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களை நேர்வழியில் நடத்துகிறான், தான் நாடியவர்களே வழிகேட்டிலே விட்டு விடுகிறான் என்கிற வசனங்களை நாம் அதிகமாக திருமறை QURAN இலே படித்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் ALLAH சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழி காட்டுவதில் ஒரு அடியான் மீது எவ்வளவு கவனம் எடுக்கின்றானோ அதைவிட அதிகமான கவனத்தை அவன் வழிகட்டு விடக்கூடாது என்பதிலே ALLAH சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக கவனம் எடுக்கின்றான். பரவலாக கடவுள் கொள்கையை மறுக்கக்கூடியவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்னவென்று சொன்னால், இறைவன் தான் தான் நாடியவர்களை வழிகேட்டில் விட்டு விடுகிறான் என்பதுதானே உங்கள் கருத்து. அதன் அடிப்படையில் பார்த்தால் மனிதனுக்கும் அந்த வழிகேட்டுக்கும் சம்பந்தம் இல்லையே, உங்கள் இறைவன் தானே அவனை வழிகேட்டில் விட்டு விடுகிறான் என்கிற வார்த்தைகளை சொல்வார்கள். ஆனால் ALLAH சுப்ஹானஹு வ தஆலாவை பொறுத்தவரையில அவன் வழிகட்டு விடக்கூடாது என்பதிலே கூடுதலான கவனம் செலுத்துகிறான். ALLAH திருமறை QURAN இலை சொல்லி காட்டுகின்றான், வஹதைனாஹுன் நஜ்தைன், அவனுக்கு நாம் இரண்டு வழிகளை காண்பித்தோம். மனிதனுக்கு ALLAH சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விதமான வழிகளை காட்டியதாக ALLAH திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். என்ன அந்த இரண்டு வழியான வழி? ஒரு வழி நேரான வழி, சுராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம், யாரு யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அப்படிப்பட்ட நேரான பாதை. மற்றொரு பாதை என்ன? கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின், யார் உனது கோப பார்வைக்கு ஆளானார்களோ, யாரை நீ நெறிதவறுமாறு நீ விட்டுவிட்டாயோ அப்படிப்பட்டவர்களுடைய கெட்ட பாதை. இந்த இரண்டு பாதைகளையுமே ALLAH எல்லா மனிதருக்குமே காட்டுகின்றான். அவன் காட்டுறானா இல்லையா என்பதற்கு நம்மில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே மிக அழகாக சிந்தித்து பார்த்தாலே ஒரு விஷயம் நமக்கு விளங்கும். ஒரு காரியத்தை நாம் செய்ய போகிறோம், அந்த காரியம் நன்மையான காரியமாக இருக்கின்றது என்று சொன்னால் அந்த காரியத்துக்கு செய்வதற்காக வேண்டி நமது உள்ளே இருந்து ஒரு தகவல் ஒன்று வரும். நமது உள் அடிமனத்திலிருந்து ஆழமான ஒரு தகவல் வரும், இந்த காரியத்தை செய்தால் நன்மை கிடைக்கும் என்று ஒரு தகவல் வரும். இன்னொரு கருத்து வரும், இந்த காரியத்தை இப்பொழுது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் காலம் கிடக்கின்றது சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல தொழுதா போதும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல வந்து ஹஜ் செஞ்சா போதும் என்று சொல்லி மனதில் வந்து பதிவு பண்ணி வைப்பாங்களா இல்லையா? அது மாதிரி நன்மையான காரியங்களை தள்ளி போடுவதற்கு உள்ளிருந்து ஒரு தகவல் வரும். அதை நாம் தீமையான ஒரு காரியத்தை செய்ய போகிறோம் என்று வைத்துக் கொள்வோமே, தீமையான காரியம் செய்யும் பொழுது உள்ள இருந்து ஒரு தகவல் வரும், இந்த காரியத்தை செய்யாத, இந்த காரியத்தை செய்தால் நீ கேவலப்படுத்தப்படுவாய், நீ இழிவுபடுத்தப்படுவாய், உனது கண்ணியத்துக்கு என்ன செய்யும், குறைவு ஏற்படும், இந்த காரியத்தை செய்யாத என்று சொல்லி உள்ள இருந்து ஒரு தகவல் வருது. இன்னொரு வகையான தகவல் வருது, இந்த காரியத்தை இந்த வாய்ப்பு விட்டா வேற சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது, இப்பவே இந்த காரியத்தை செய்திடணும். உலகத்துல எவனுமே பாவம் செய்யலையா, நம்ம பாவம் செய்யறதுனால ALLAH குற்றம் பிடிக்க போறதில்லை, நாம் செய்து விடலாம் என்று சொல்லி இன்னொரு ஒரு தகவல் உள்ளிருந்து வரும். அப்போ ஒரு மனிதனுக்கு நன்மையான காரியம் செய்யும் பொழுதும் சரி, தீமையான காரியம் செய்யும் பொழுதும் சரி, இரண்டு விதமான தகவல்கள் அவன் உள்ளத்திலிருந்து வருது. ஒன்று அந்த காரியத்தை செய்யுமாறு, இன்னொன்று அந்த காரியத்தை செய்ய வேண்டாம். ஒன்று இந்த காரியத்தினுடைய விளைவுகள் என்ன, இன்னொன்று இந்த காரியத்துடைய நன்மைகள் என்ன, இரண்டுமே சொல்லப்படுகின்றது. இப்படித்தான் எல்லா விதத்திலையுமே அவன் கடவுளை நம்பக்கூடிய விஷயத்திலே, கடவுளை நிராகரிக்கக்கூடிய விஷயத்திலே, நன்மையான காரியம் செய்யக்கூடிய விஷயத்திலே, பாவமான காரியம் செய்யக்கூடிய விஷயத்திலே, இப்படி எல்லா விஷயத்திலையுமே உள்ளிருந்து ஒரு உள்ளுணர்வு நமக்கு ALLAH ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இது நன்மையா தீமையா, இது சரியான பாதையா, இது தவறான பாதையா என்கிற உள் உணர்வு நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்ப நாம் இப்படிப்பட்ட ஒரு மனநிலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது இங்க ALLAH வை படைத்தவனை குறை சொல்வதில் என்ன நியாயம் இருக்கின்றது? பாவம் செய்யக்கூடியவன் முடிவு செஞ்சுட்டு தான் பாவம் செய்யறான். அவனை வந்து பாவத்துல கொண்டு ALLAH தள்ளல, தெளிவாக முடிவு செய்து விட்டு திட்டமிட்டு தான் அந்த பாவத்தை செய்யறான். அந்த பாவத்தினுடைய விளைவுகள், அதனுடைய லாப நஷ்டங்கள் எல்லாத்தையும் விளங்கி வைத்து தான் அந்த காரியத்தை செய்யறான். நன்மையான காரியங்களை செய்யக்கூடியவன் தெளிவாக திட்டமிட்டு இதனுடைய நன்மைகள் என்ன, இதனுடைய விளைவுகள் என்ன, இதனுடைய பாரதூரங்கள் என்ன, எல்லாத்தையும் தெரிந்துதான் செய்கின்றான். அப்ப பாவம் செய்வதற்கும் நன்மை செய்வதற்கும் ALLAH வை பொறுப்பு சாட்டிவிட முடியாது. முடிந்த அளவு அவனை நன்மையான பாதையின் பக்கம் தான் இறைவன் அழைக்கிறான். ALLAH சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே உதாரணம் சொல்கிறான். யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, லூரிப மஸலுன், ஒரு உதாரணம் சொல்லப்படுகின்றது. ஃபஸ்தமிஊ லஹு, நீங்கள் அனைவரும் செவிதாழ்த்து கேளுங்கள். ALLAH சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஒரு உதாரணம் சொல்லப்படுகின்றது, அதை நீங்கள் செவிதாழ்த்து கேளுங்கள். இன்னல்லதீன, நிச்சயமாக, ததுஊன மின் தூனில்லாஹ், ALLAH அல்லாதவற்றை அழைக்கின்றார்களே, அவர்களுக்கு உதாரணம் என்னவென்று தெரியுமா? லம் யுஹ்லுகூ துபாப், அவர்கள் ஒரு ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது. ALLAH அல்லாதவற்றை அழைக்கின்றார்களே, ALLAH அல்லாதவைகள் தான் எங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தரும், எங்களை சிறப்புகளுக்கு சிறப்புள்ளாக்கிவிடும், எங்களுடைய தீமைகளை எல்லாம் அகற்றிவிடும் என்று சொல்லி ALLAH வை விட்டுவிட்டு ALLAH அல்லாதவரிடத்தில் கையேந்துகிறார்களே, அது ISLAMத்திலே இருந்து கொண்டு ISLAM என்கிற பெயரில் இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது ISLAMத்திற்கு ISLAMத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில் நின்று கொண்டு ALLAH அல்லாதவற்றை அவர்கள் அழைக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரையும் சேர்த்து சொல்லி காட்டுகின்றான். லன் யக்லுகு துபாப், அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு ஈயை கூட படைக்க மாட்டார்கள். வல விஜ்தமஉ லஹு, அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் கூட, எல்லாரும் ஒன்று சேர்ந்து ALLAH எல்லாரும் ஒன்று சேர்ந்து ALLAH வுக்கு எதிராக ஒன்று சேர்ந்து ஒரு ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது. ALLAH சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இது பகிரங்கமாக இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு விடுக்கப்படக்கூடிய அறைகூவல். இந்த அறைகூவலை ஏற்று யாராவது இறையை நிராகரிக்கக்கூடிய யாராவது ஒரு நபர் அந்த காரியத்தை செய்ய முடியுமா? அது அடுத்தபடியே சொல்றான், அந்த ஈ அந்த ஈ ஒரு உணவை இழுத்து கொண்டு விட்டு சொன்னால் அந்த இழுத்துக்கொண்ட உணவை வந்து என்ன செய்ய முடியாது, இவனால் பறிக்க கூட முடியாது. உணவை ஒரு உணவை எடுத்துருச்சு, அதாவது எத்தனையோ உணவுகள் வைக்கப்படுகின்றன, அந்த உணவுகளை வந்து ஈ சாப்பிடுதுன்னு சொன்னால் ஈ சாப்பிட்ட உணவை ஈயுடைய வயிற்றிலிருந்து உன்னால் பிடுங்கி எடுக்கவே முடியாது.
தாலிபு வல் மத்லூப், தேடுபவனும் தேடப்படக்கூடியவன் பலகீனமானவர்களே என்று ALLAH சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹஜ் இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். இங்கே ALLAH சொல்லப்படக்கூடிய உதாரணம் ஒரு ஈ. இந்த ஈயை கொண்டு ALLAH சொல்லப்படக்கூடிய உதாரணம் என்னவென்று சொன்னால், ஒரு ஈயை கூட உங்களால் படைக்க முடியாது. அந்த படைப்பதற்குண்டான ஆற்றலும் வலிமையும் ALLAH வை தவிர வேறு யாருக்குமே கிடைக்காது. இருக்கிறதுலே சின்ன ஒரு அற்பமான பொருளை காட்டி ALLAH உதாரணத்தை சொல்லிவிட்டான். ஆனால் இந்த உதாரணத்தை ஏற்று யாராலும் இறைவனை பொய்ப்படுத்தி விட வேண்டும், இறைவன் இல்லை என்று நிரூபித்து விட வேண்டும் என்கிற செயலை அவர்களால் செய்துவிட முடியவில்லை. மற்றொரு உதாரணம் சொல்கிறான், நம்ம சூரத்துல் பக்கராவிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ், நிச்சயமாக ALLAH, லா யஸ்தஹி அன் யதுரிப மஸலன் மா பஊதத்துன் ஃபமா ஃபௌகஹா. ALLAH ஒரு கொசுவையோ அல்லது கொசுவை விட ஒரு அற்பமான பொருளையோ உதாரணமாக சொல்வதற்கு ALLAH வெட்கப்படவே மாட்டான். ALLAH ALLAH உதாரணம் சொல்றதற்கு ஏன் பெரிய பொருளும் கிடைக்கலையா? பெரிய பெரிய பொருளை கொண்டு ALLAH உதாரணம் சொல்ல மாட்டானா? ஒரு சின்ன அற்பமான பொருளை கொண்டு உதாரணம் சொல்வானா என்று சொல்லி காபிர்கள் அன்றைக்கு கேள்வி எழுப்பும்போது ALLAH சொல்லி காட்டுகின்றான், ஒரு அற்பமான பொருளை கொசுவையோ அல்லது கொசுவை விட அற்பமான பொருளையோ உதாரணம் சொல்வதற்கு ALLAH வெட்கப்பட மாட்டான். ஃபஅம்மல்லதீன ஆமனு, நிச்சயமாக ஈமான் கொண்டவர்கள், ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மின் ரப்பிஹிம், அவங்க சொல்லுவாங்க இந்த உதாரணம் ALLAH வின் புறத்திலிருந்து வந்ததுதான், இது ALLAH வின் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சத்தியம்தான், நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்வார்கள். ஃபஅம்மல்லதீன கஃபரு, நிராகரிக்கக்கூடியவர் சொல்வார்கள், யகூலுன மாதா அராதல்லாஹ், ALLAH என்ன சொல்ல வர்றான், இந்த உதாரணத்தை கொண்டு ALLAH என்ன சொல்ல வர்றான், என்ன பேச்சு, என்ன இது, என்ன ஒரு உதாரணம், கொசுவையோ ஒரு ஈயையோ ALLAH உதாரணம் சொல்லி என்ன சொல்ல வருகிறான் என்று சொல்லி அவர்கள் எகத்தாளமாக கேட்கின்றார்கள் என்று சொல்லி காட்டிவிட்டு சொல்கின்றான், யுதுல்லு பிஹி கஸீரம் வயஹ்தி பிஹி கஸீரா. இந்த அற்பமான பொருளை கொண்டுதான் ALLAH சில நபர்களை நேர்வழியில் காட்டுகின்றான், இந்த அற்பமான பொருளை கொண்டுதான் சில நபர்களை ALLAH வழிகேட்டிலே விட்டு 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 விடுகின்றான். வமா யுதுல்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன், ஃபாசிகீன்களை தவிர பாவிகளை தவிர வேற யாரையும் ALLAH வழிகேட்டில் விட மாட்டான். தெளிவாக ALLAH சொல்லிவிட்டான். யாரை நான் வழிகேட்டில் விடுவேன்? பாவம் செய்யக்கூடிய பாவமான எண்ணங்களோடு உள்ளங்களிலே நிரப்பி இருக்கக்கூடிய மனிதனை தவிர வேற யாரும் நான் வழிகேட்டில் விட மாட்டேன். ஆனால் எந்த உதாரணத்தை இவர்கள் ஏளனம் செய்கின்றார்களோ அந்த உதாரணத்தை கொண்டு சில நபர்களை ALLAH நேர்வழியில் ஆக்குகின்றான், சில நபர்களை ALLAH வழிகேட்டிலே விடுகின்றான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான இந்த வசனத்துக்கு விளக்கமாக கூட இந்த சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு ஈயை கொண்டு சோனம் சென்ற நபரை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்கிறாங்க. ஒரு ஈயை கொண்டு நரகம் சென்ற ஒரு நபரை உங்களுக்கு சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், ஒரு ஈயை கொண்டு ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போவாரா, ஒரு ஈயை கொண்டு நரகமா என்று சொல்லி ஆச்சரியத்தில் கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு ஊருக்கு ஒரு நபர் பிரயாணம் செய்கிறார். அந்த ஊரினுடைய எல்லை காவலாளி சொல்கிறான், இந்த ஊருக்கு நீங்கள் நுழைவதற்கு முன்பாக இந்த ஊரினுடைய கடவுளுக்கு நீங்கள் எதையாவது ஒன்றை நேர்ச்சை செய்துவிட்டு தான் நீங்க போகணும் என்று அந்த காவலாளி சொல்கிறான். அப்ப சொல்கிறான், என்கிட்ட எந்த ஒரு நேர்ச்சை செய்வதற்கு எந்த ஒரு பொருளுமே இல்லையே என்று சொல்லும் பொழுது, நீ எதையாவது ஒரு பொருள் எடுத்து நேர்ச்சை செய்துட்டு, சாதாரண ஒரு கொசு, ஒரு ஈ, ஒரு எறும்பு, எதையாவது ஒரு பொருளை எடுத்து நேர்ச்சை செய்து விடு என்று சொன்ன உடனேயே அவன் ஒரு ஈயை கொண்டு அவன் என்ன செஞ்சிடறான், நேர்ச்சை செய்து விடுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இந்த மனிதர் இந்த காரியம் செய்ததினால் இவர் நரகம் சென்று விட்டார். மற்றொருவர் வருகின்றார், அவரிடத்திலே அதே போன்று சொல்லப்படுகின்றது. அவர் சொல்கிறார், ALLAH வை தவிர வேறு யாருக்கும் நான் நேர்ச்சை செய்ய மாட்டேன் என்று தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிவிடுகின்றார். அவர் அங்கேயே கொல்லப்படுகின்றார், அங்கேயே ஷஹீதாக்கப்படுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இந்த மனிதர் சுவனம் சென்று விட்டார். இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயத்திலே உதாரணமாக சொல்லப்படுவது ஒரு ஈ. ஆனால் இந்த இரண்டு நபர்களும் சோனத்துக்கு போவதற்கும் நரகத்துக்கு போவதற்கும் இதுதான் காரணமாக இருந்தது. ALLAH திருமறை QURAN சொல்லி யுதுல்லு பிஹி கஸீரும் வ யஹ்தி பிஹி கஸீரா, இதை கொண்டுதான் சில நபர்களை ALLAH நேர்வழியில் ஆக்குகின்றான், இதை கொண்டுதான் ALLAH சில நபர்களை வழிகேட்டிலே விட்டு விடுகின்றான். அப்பொழுது யாருடைய வாழ்க்கை எந்த கோணகட்டத்திலே எதன் அடிப்படையில் திசை திருப்பப்படும்? நன்மையான காரியம் செய்து கொண்டே இருப்பார், நன்மையிலேயே அவர் திளைத்திருப்பார். திடீரென்று ஒரு சின்ன ஒரு மாற்றம், ஒரு சின்ன விஷயம் தானே, இது சாதாரணமான ஒரு ஈ, இதை செஞ்சுட்டா நம்ம சீக்கிரத்துல ஊர் போயிடலாம், பேசாம செஞ்சிருவோமே என்று சொல்லி ஒரு அற்பமான ஒரு காரியம் என்று நினைத்து செய்தார். ஆனால் அது மிகப்பெரிய பாரதூரமான விஷயமாக முடிந்துவிட்டது. இன்றைக்கு ஏகத்துவவாதிகளுடைய மனதிலே கூட அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயமாக உள்ளத்துல இணை வைப்பு என்பது சர்வ சாதாரணமான விஷயமாக மாறிவிட்டது. ஒரு ஈ எப்படி அற்பமான விஷயமோ அதை விட ஒரு அற்பமான விஷயமாக இன்று இன்றைக்கு இணை வைப்பு என்பது மாறிவிட்டது. இணை வைப்புக்கு எதிராக இணை வைப்புக்கு எதிராக காட்டிய வேகம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஏகத்துவவாதிகளிடத்தில் இருந்த அந்த வேகம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மழுங்கடிக்கப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. காரணம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு அதுக்கு வந்து அதுல வந்து இன்னைக்கு பெரும்பான்மையான நபர்கள் அதுல கிடையாது, ஒரு சொற்பமான மக்கள் தான் இருக்கிறாங்க, அவங்களும் திருந்தி வந்துருவாங்க என்று சொல்லி சர்வ சாதாரணமாக அந்த விஷயத்தை அந்த விஷயத்திலே பெரிய பாரதூரமாக இருக்கக்கூடிய மனநிலை இல்லாமல் போய்விட்டது. இந்த மனநிலைகள் எதில் கொண்டு போய் சேர்த்து விடும்? இது நரகத்தினுடைய பாதையாக கொண்டு போய் சேர்த்து உள்ளத்துல இணை வைப்பை பற்றிய ஒரு ஆழமான ஒரு ஒரு எண்ணம் நம்ம உள்ளத்துல இருக்கணும். ஏன்னா எல்லா நபிமார்களுமே செய்த பணி அதுதான். ஃபஅபுதுல்லாஹ மா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, ALLAH வை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அந்த ALLAH வுக்கு எந்த ஒன்றையும் நீங்கள் இணை வைத்து விடாதீர்கள். இதுதான் எல்லா நபிமார்களுமே செய்த பணி. அந்த பணியை தான் எல்லா நல்லடியார்களும் செய்தார்கள், எல்லா சஹாபாக்களும் செய்தார்கள், ஹலீஃபாக்களும் செய்தார்கள். ஆனால் அதுதான் தலையாய பணி. ALLAH வை மட்டுமே வணங்குங்கள், அந்த ALLAH வுக்கு எந்த ஒன்றையும் வணங்கார்கள். இந்த ரெண்டே ரெண்டு கோரிக்கை. இந்த கோரிக்கையை மக்கள் மன்றத்தில் இழுத்து வைத்தார்கள், மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்தார்கள். இதில் ALLAH வுடைய திருப்தி எதிர்பார்த்தார்கள். இதுதான் ALLAH வின் புறத்திலிருந்து ALLAH வுக்காக நாம் செய்ய வேண்டிய கடமைகளை தலையாய ஒரு கடமையாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த இணை வைப்பு என்பது சர்வ சாதாரணமாக நாம் பார்க்கப்படுகிறோம் என்று சொன்னால் இந்த உதாரணத்தை ALLAH சொல்வதற்கு காரணிகள் ஆழமாக இருக்கின்றது என்பதை நாம் விளங்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சில நபர்களுடைய வாழ்க்கை ALLAH சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது நாம் பார்க்கும் பார்க்கும் பொழுது இவர் நிச்சயமாக இவர் சோனம் சென்று விடுவார், இவர் வந்து நன்மையான காரியங்கள் அதிகமாக செய்கிறார் என்று நமது பார்வைக்கு தெரியும். சஹாபாக்களுடைய பார்வை கூட அப்படி தெரியத்தான் செஞ்சுச்சு. சஹாபாக்களுடைய பார்வைக்கு நல்ல ஒரு சோனத்துக்கு போகக்கூடிய நபராக ஒரு நபருடைய பார்வை இருந்தது.
அவரை பார்த்து மக்கள்லாம் சொன்னார்கள், இவரெல்லாம் சோனத்துக்குரியவர் என்று சொன்னால் ALLAH வுடைய பாதையிலே போரிட்டு அவர் உள்ளமெல்லாம் அப்படியே ரணகலப்படுத்தப்பட்ட ஒரு உடல். அப்படிப்பட்ட மாதிரி மனிதரை பார்த்து சொன்னார்கள், இவர் சோனத்துக்கு போகக்கூடியவர் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அப்படி சொல்லாதீர்கள், அவர் சோனத்துக்குரியவர் அல்ல, அவர் நரகத்துக்குரியவர் என்று சொன்னார். ஆனால் சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், இவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார், இவர் எப்படி நரகத்துக்கு போவார் என்று சொல்லி சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். ஒரு போர் நடைபெறுகின்றது, அந்த போரிலே அதிகமான காயத்துக்குள்ளாக்கப்படுகிறார். வேதனை தாங்காமல் அவர் அம்பை மண்ணிலே வைத்து அதன் மீது அவரே சாய்ந்து தன்னை மாய்த்துக் கொள்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன சொல் உண்மையாகிவிட்டது. சஹாபாக்கள் சொன்னார்கள், ALLAH வின் தூதரே, நீங்கள் சொன்னது உண்மையாகிவிட்டது, அவர் நரகத்துக்குரியவர் தான் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு நபருடைய ஒரு செயல்பாடு சாதாரணமான ஒரு விஷயம், ஒரு கடைசி கட்டத்திலே ஷைத்தான் தடம்பொருளை செய்து விடுவான். எந்த த எந்த தருணத்துல நம்மளை தடம்பொருளை செய்வான்னு சொல்ல முடியாது. நம்ம நேர்வழியிலே இருந்து மூத்தா போயிடுவோம் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு விதமான அசட்டு தைரியத்தில் நம்ம இருந்து விடவே கூடாது. என்று சொன்னால் ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான ஒரு பிரார்த்தனை கற்றுத் தந்தாங்க. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், எனது உள்ளத்தை உனது மார்க்கத்திலே ஸ்திரப்படுத்தி வைப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார். அப்ப நமது உள்ளத்தை ALLAH வுடைய மார்க்கத்திலே நிலைபெறச் செய்யக்கூடிய உள்ளமாக ALLAH விடத்தில் நாம் கையேந்தி கேட்க வேண்டும் என்று சொன்னால், எப்பொழுது யாருடைய உள்ளம் தடம் புரளும் என்று நம்மால் சொல்லவே முடியாது, தடம் புரண்டு விடும். ALLAH QURAN இல் சொல்லி காட்ட சூரத்து ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்துடைய ஏழாவது வசனத்தை சொல்லி காட்ட, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, எங்களுக்கு நேர் வழி காட்டிய பின் எங்கள் உள்ளங்களை அதிலிருந்து சறுக்கி விடுமாறு எங்களை செய்து விடாத இறைவா என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனைகள் பார்க்க முடியும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஆரம்ப காலகட்டத்தில் எத்தனையோ நபர்கள் நேர்வழியில் இருந்தவர்கள், இவர்கள் இவர்கள் வந்து ஏகத்துவத்துக்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்கள் நமது என்று நமது உள்ளத்திலே நினைத்த எத்தனையோ மக்கள் இன்றைக்கு வழிகேட்டை நோக்கி போகக்கூடிய நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? இந்த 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 இதுக்கு காரணம் என்ன சொல்லி இவர்கள் வந்து இறைவனை நிராகரிக்கக்கூடிய, கடவுளை மறுக்கக்கூடிய அளவுக்கு கொள்கைக்கு போனவர்கள் நம்மால் பார்க்க முடிந்தது. ALLAH வை மட்டுமே வணங்க வேண்டும், ALLAH வுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்க கூடாது என்கிற கொள்கையிலே ஆணித்தரமாக இருந்த மக்கள் இன்றைக்கு கொள்கையை வந்து ALLAHவே கிடையாது என்று சொல்லக்கூடிய மனநிலைக்கு போகக்கூடிய நான் பார்க்கிறோம். காரணம், தடம் புரளக்கூடிய அந்த மனநிலைகள் இருக்கக்கூடிய நிலையிலேயே ALLAH விடத்திலே ரொம்ப தடம் புரளக்கூடிய எந்த சூழலுமே கிடையாது. சுற்றியுள்ள மக்கள் எல்லாம் வந்து பலமான ஈமானிய மனநிலையோடு இருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி மாதிரி பிரார்த்தனை கற்றுக் கொடுத்தாங்க. ALLAH சுப்ஹானஹு வ தஆலா QURAN இந்த பிரார்த்தனைகளை கற்றுக் கொடுக்கிறான். ஆனால் நாம வாழக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட நிலை, என்றைக்கு நாம் வழிகெடுவோம்னு சொல்ல முடியாது, என்றைக்கு நமது உள்ளம் சறுக்கில் போய் விழுந்து விடும் என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மனோநிலைகள் கொண்ட ஒரு மோசமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ALLAH விடத்திலே அதிகமாக கையேந்த வேண்டும், ALLAH விடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நமது உள்ளம் தடம் புரண்டு விடக்கூடாது, நமது உள்ளம் எந்த ஒரு நிலையிலையுமே வழிகட்ட நிலையை நோக்கி நாம் போய்விடக்கூடாது என்பதிலே நாம் கவனம் எடுக்க வேண்டும்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால் ALLAH சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களிலே நேர்வழியை காட்டுவான். சாதாரண ஒரு சின்ன காரியம் போதும் அவர்களை நேர்வழி செலுத்துவதற்கு. சின்ன ஒரு காரியம் நாம் செய்வோம், அந்த காரியம் அவர்களை ALLAH சுப்ஹானஹு வ தஆலா அவர் பாவம் செய்த மனிதர்களாக இருந்தால் கூட அவர்களை பாவத்திலிருந்து ALLAH திசை திருப்புவான். ALLAHவுக்கு அது பிடித்தமான ஒரு காரியமாக இருக்கும். நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதுமே ALLAHவுக்கு பிடித்தமான காரியமா அல்லது மனிதர்களுக்கு பிடித்தமான காரியமா என்று சொன்னால் எம்மில் பல பேருக்கு ஓடக்கூடிய ஒரே எண்ணம் மனிதர்களுக்கு பிடித்த காரியத்தை முதல்ல செய்துட்டு அப்புறம் தான் ALLAHவுக்கு பிடித்தமான காரியத்துக்கு போறோம். ஏன்னு சொன்னால் மனிதர்களை முதல்ல திருப்திப்படுத்துறோம், அப்புறம் ALLAHவை திருப்திப்படுத்துறோம். மனிதர்களை என்றைக்குமே திருப்திப்படுத்தவே முடியாது. மனிதர் நூத்துக்கு நூறு மக்கள் என்ன செய்ய முடியாது, திருப்திப்படுத்த முடியாது. நூத்துக்கு நூறு மக்களை திருப்திப்படுத்துவதற்கு ஒரு மனிதன் முயற்சி செய்தான் என்று சொன்னால் அவன் இழிவுபடுத்தப்படுவான். அதான் உண்மை. ஏன்னு சொன்னால் ALLAHவை திருப்திப்படுத்துவதற்கு புறப்பட்டால் உண்மையிலேயே மனிதர்கள் திருப்தி பெறுவார்கள். மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்கு நாம் சென்றால் ALLAHவுடைய கோபப்பார்வை ஒன்று உண்டாகும். என்றது குறை சொல்லக்கூடியவர்கள் குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். அப்ப ALLAH சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் இது ALLAHவுக்கு பிடித்தமான காரியம். சில காரியங்கள் ALLAHவுடைய ALLAHவை வந்து ALLAH ALLAHவுக்கு மிக பிடித்தமான ALLAH நம்மை நேசிக்கக்கூடிய அளவுக்கு சில காரியங்கள் அமைந்துவிடும். எப்படி என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், மிக அழகான ஒரு உதாரணம். ஒரு விபச்சாரம் செய்த ஒரு பெண், அந்த பெண் வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். ஒரு நாய் தண்ணீர் தாகத்தோடு அது காத்து கொண்டிருக்கின்றது. அந்த பெண் என்ன செய்கிறார்? உடனடியாக தனது கால் கால் உரையை கலற்றி உள்ள வந்து ஆழமான கயிறை கொண்டு உள்ள அந்த கிணத்துல வந்து தண்ணீரை எடுத்து அந்த தண்ணீரை வந்து என்ன செய்யறான், அந்த நாய்க்கு வந்து தாகத்தை தீர்க்கும் வண்ணம் தண்ணீர் கொடுக்கிறார். மீண்டும் மீண்டும் அந்த தாகம் தீரக்கூடிய அளவிற்கு தண்ணீரை கொடுக்கிறார். அந்த நாய் தாகத்தை தீர்த்து விடுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பெண்ணை ALLAH சூனத்துடைய பாதையின் பக்கம் ALLAH என்ன செய்து விட்டான், திசை திருப்பி விட்டான். தவறான பாதையில் இருந்து அந்த பெண்ணை ALLAH சுப்ஹானஹு வ தஆலா இவள் செய்த ஒரே ஒரு காரியம், இந்த காரியத்தின் மூலமாக ALLAH தவறான பாதையிலிருந்து காப்பாற்றி சூனத்துக்கு போகக்கூடிய ஒரு பெண்ணாக மாற்றி விட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், எந்த ஒரு காரியம் நம்மை ALLAHவுடைய திருப்திக்குரிய காரியமாக மாற்றும் என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு நிறைய பேர் இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய, அதாவது உயிரினங்கள் மீது இரக்கம் செலுத்தினால் ALLAH மனிதன் மீது இரக்கம் காட்டுவான். இது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. மனித உயிரினங்கள் மீது நாம் இரக்கம் காட்டணும் என்று சொன்னால் ALLAH என்ன செய்வான், மனிதர்கள் மீது இரக்கம் காட்டுவான் அப்படிங்கிறது என்ன செய்ய முடியும், நமக்கு தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கு ப்ளூ கிராஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது விலங்கினங்கள் உயிரினங்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காக புறப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? எல்லாருக்குமே பகிரங்கமாக ஒரு அறிவிப்பு செய்கின்றது. உங்கள் வீடுகளிலே பால்கனியில மொட்டை மாடிகள் என்ன செய்யுங்க, அகலமான பாத்திரத்துல நீங்க என்ன செய்யுங்க, நீங்க தண்ணீரை எடுத்து வைங்க. ஏன்னு சொன்னால் நிறைய பறவைகள் வந்து தண்ணீர் தாகத்தோடு தேடி அலைகின்றது. நிறைய வந்து தண்ணீர் ஊற்றுகள், நீர்நிலைகள் எல்லாம் வற்றி போயிருச்சு. தண்ணீர் இல்லாம கஷ்டப்படக்கூடிய அந்த பறவைகள் சில நேரங்கள் அப்படியே வாடி வறண்ட மூத்தா போயிருது, இறந்து போயிருது. அப்ப பறவைகளுடைய அரிய வகை பறவைகளுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு போகுது. உங்க வீடுகளை நீங்க தண்ணீரை வைத்தீங்கன்னு சொன்னால் தண்ணீரை கொண்டு அது உயிர் பிழைத்துக் கூடும். அதனால என்ன செய்யுங்க, தண்ணீரை நீங்கள் எடுத்து வைங்கள் என்று சொல்லி இன்றைக்கு ப்ளூ கிராஸ் அமைப்பு இன்றைக்கு சொல்லலாம். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரினங்கள் மீது நாம் இரக்கம் செலுத்த வேண்டும், உயிரினங்கள் மீது கருணை காட்ட வேண்டும். அந்த கருணை ALLAH எம் மீது காட்டக்கூடிய கருணையாக அது மாறும். ALLAH வை திருப்திப்படுத்துவதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் ALLAH நம்மை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு சில காரியங்களை ALLAH ஆக்குவான். அது நரகத்தினுடைய பாதையிலே விளிம்பிலே நாம் இருந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனை கூட அதை சரியான பாதையின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய ஒரு காரியமாக மாறும். ஆகவே ALLAH சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை நேர்வழியில் காட்டுவதும் அல்லது ஒரு மனிதனை வழிகேட்டில் விட்டு விடுவதும் இயல்பாகவே அவனது உள்ளத்திலே அடிமனதில் ஆழமாக பதிய வைத்த விதிய விடயமாக இருந்தாலும் ஒரு மனிதனை முடிந்த அளவு ALLAH தவறான பாதையிலிருந்து நேரான பாதைக்கு அழைக்கிறான். அதற்கு என்ன காரணம் என்றாலும் இருக்கலாம். சாதாரண ஒரு அற்பமான ஒரு காரியத்தை கொண்டு அந்த அற்பமான காரியம் இவனுக்கு அற்பமானதாக தெரியும், ஆனால் ALLAH விடத்திலே அது மிக பெரிய காரியமாக தன் தான் தன்னால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினத்திற்கு இன்னொரு உயிரினம் ஒரு இரக்கம் காட்டுகின்றது. இந்த உயிரினத்தின் மீது நாம் இரக்கம் காட்ட வேண்டும் என்கிற மனோநிலை தான் ALLAH விடத்திலிருந்து நாம் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட மனநிலை கொண்ட மனிதர்களாக நாம் மாறணும் என்று சொன்னால் நிச்சயமாக ALLAH விடத்திலே ALLAH வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த நேர்வழியிலே நிலைத்து நிற்கக்கூடிய மக்களாக மாறுவதற்கு இது ஒரு காரணியாக அமையும். அதே நேரத்தில் நாம் ALLAH விடத்தில் அதிகமாக கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை இந்த நேர்வழியிலே நாம் நிலைத்து நிற்பதற்கு அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே எனது உள்ளத்தை உனது மார்க்கத்திலே நிலை பெறச் செய். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா, இறைவா எங்களை நேர்வழி காட்டிய பின் எங்கள் உள்ளங்களை அதிலிருந்து தடம் புரளுமாறு செய்து விடாதே. வஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா, எங்களுக்கு உன் புறத்திலிருந்து ரஹ்மத்தை எனக்கு எங்களுக்கு வழங்குவாயாக. இன்னக அன்தல் வஹாப், நீதான் மிக பெரும் கொடையாளியாக இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனைகளை நாம் அதிகமாக கேட்டு நமது ஈமானை ஸ்திரப்படுத்திக் கொள்ளக்கூடிய, நமது உள்ளத்தை ஆழமாக பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தோல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அலல் முர்சலீன் அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல ALLAH வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவிலே சொல்லப்படக்கூடிய செய்திகள் நமக்கு கேட்கப்பட்ட செய்தியாக அல்லது புதுமையான செய்திகளாக அல்லது கேட்டும் கேட்காத இப்படி பலதரப்பட்ட செய்திகள் ஜும்மாவிலே நமக்கு சொல்லப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த ஜும்மாவுடைய நாளை பொறுத்தவரையிலே இந்த ஜும்மாவுடைய சிறப்புகளே நாம் அதிகமாக நாம் விளங்கி வைத்திருப்போம். ஜும்மாவுடைய சிறப்புகள் என்ன, அதை ஆரம்ப நேரத்திலே நாம் அடையும் பொழுது என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதை எல்லாம் நாம் விளங்கி வைத்திருப்போம். ஆனால் இந்த ஜும்மாவுடைய நாளிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரத்தில் ஒரு முறை இந்த ஜும்மாவுக்கென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் காட்டினார்கள் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஜும்மாவுடைய அந்த நாளன்று சஹாபாக்களுக்கு சொல்லப்படக்கூடிய அறிவுரை என்னவென்று சொன்னால், இந்த ஜும்மாவுடைய நாளிலே நீங்கள் வெகு சீக்கிரத்தில் வந்து விடுங்கள். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இருப்பதிலேயே நீங்கள் சிறந்த ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள், நறுமணம் பூசிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படக்கூடிய உபதேசங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு செய்திருக்கிறார்கள். வெகு சீக்கிரம் என்று சொன்னால் தொழுகைக்கு இந்த கடைசி நேரத்தில் எப்படியாவது தொழுகையில ஜமாத்துல கலந்துக்கிட்டா போதும். அது வந்து நிறைய பேருக்கு என்ன என்னன்னு சொன்னால், அந்த ரெண்டு ரக்காத் தொழக்கூடிய அந்த தொழுகை தான் ஜும்மாவுடைய தொழுகை. ஏன்னா ஜும்மாவுடைய தொழுகை என்று தானே சொல்லப்படுது. அதனால தொழுகையில கலந்து கொண்டால் போதும் என்கிற மனநிலை வந்து பெரும்பான்மையான மக்கள் மத்தியில பார்க்க முடிகின்றது. உண்மையிலேயே ஜும்மாவுடைய நாளிலே இமாம் மெம்பரில் ஏறுவதற்கு முன்பாக பலதரப்பட்ட கேள்விப்பட்ட செய்தியா இருந்தாலும் இன்னும் நாம் திரும்பவும் நாம் நினைவுபடுத்த வேண்டிய செய்தியா இருக்கு. ஏன்னு சொன்னால் ALLAH திரும்ப அதான் சொல்கிறான், ஃபதக்கிர் இன்ன திக்ர தன்ஃபஉல் முஃமினீன். நீங்கள் நபியே, நீங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சுக்கிறீங்க, திரும்ப திரும்ப நீங்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருங்கள். இன்ன திக்ர, நிச்சயமாக நினைவுபடுத்துதல் என்பது தன்ஃபஉல் முஃமினீன், முஃமின்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லும் சொல்வதை போல நாம் பயன் தரக்கூடிய இந்த உபதேசமாக இந்த உபதேசத்தை நாம் கேட்ட உபதேசமாக இருந்தாலும் அதை உள்ளத்திலே வாங்கிக் கொள்ள வேண்டும். நாம் ஜும்மாவுடைய ஆரம்ப நேரத்திலே வருவதற்கு முன்னால் வரைக்கும், அதாவது இமாம் மெம்பரிலே ஏறுவதற்கு முன்பாக வரைக்கும் மலக்குமார்கள் வானவர்கள் அந்த வரக்கூடிய நபருடைய அந்த பட்டியலை அவர்கள் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் ஜும்மாவில் கலந்து கொண்டாங்கிற அந்த பட்டியலை அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இமாம் மெம்பரில் ஏறிவிட்டால் ஏடுகள் மூடப்பட்டு விடும். அவர்களும் மக்களோட மக்களாக அமர்ந்து ஜும்மாவுடைய உரையை கேட்பதற்கு வந்து விடுகின்றார்கள்.
அதற்கு பின்பாக வரக்கூடியவர்கள் யாரும் ஜும்மாவுடைய நன்மையில கலந்து பங்கு பங்கெடுத்த அந்த நன்மையை பெற முடியாதவர்களாகத்தான் போய்விடுகிறார்கள். அப்ப இந்த ஒரு நாம் ஜும்மாவுடைய நாளிலே நாம் வந்து இந்த ஒரு சின்ன ஒரு நேரத்திலே ஏற்படுத்தக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிழையின் காரணத்தினால ஒரு முழுவதுமான ஒரு நன்மையை நாம் இழக்க வேண்டிய ஒரு அவலமான நிலை ஏற்படுகின்றது. வரக்கூடிய காலங்களிலே அது மாதிரியான அவலமான நிலையை விட்டும் ALLAH நம்மை காப்பாற்ற வேண்டும். மற்றொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இது போன்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜும்மாவுடைய வாரத்துல ஒரு நாள் தான் நமது ஈமானை வந்து புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது ஒரு அரைகுறையான ஒரு செய்தியாக ஆகுவதற்கு எது காரணமாகும்? இடையில பயான்ல வந்து இடையில நம்ம உட்காரும் பொழுது ஒரு அரைகுறையான செய்தி தான் நமக்கு கிடைக்கும், ஒரு முழுமையான ஒரு செய்தி கிடைக்காத ஒன்றும் போயிடும். அப்ப முழுமையான ஒரு செய்தி கிடைப்பதற்கும் நமது ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அந்த ஈமானை வந்து ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. ஆகவே இந்த ஜும்மாவுக்கு நாம் அதிகமான முக்கியத்துவங்களை நாம் கொடுக்க வேண்டும். ஆரம்ப நேரத்திலேயே வந்தடையக்கூடிய அந்த ஒரு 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 நல்ல ஒரு வாய்ப்பினை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய சிறப்புகள் ஜும்மாவுடைய நாளுக்கென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருந்தாலும் கூட, நாம் இதை அறிந்திருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதற்கு காரணம், சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய சிறிய ஒரு அலட்சியத்தின் காரணத்தினால், சிறிய தவறின் காரணத்தினால அந்த ஆரம்ப கால ஆரம்ப நேரத்திலேயே வந்து சேரக்கூடிய அந்த நிலைமை வந்து மாறிவிடுகின்றது. அந்த நிலைமைகளை விட்டும் ALLAH நம்மை காப்பாற்றி நீ வரக்கூடிய காலங்களிலே ஜும்மாவுடைய அந்த ஆரம்ப நேரத்திலே வந்தடைந்து முழுமையான நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம் அனைவரும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.